வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ஸ்ருதி வந்து வேலைக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்துட்டு தன்னோட பைக்கு வந்து ரிப்பேர் ஆயிடுது. ஐயோ ரிப்பேர் ஆயிடுச்சு, என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்காங்க. அப்போ திரும்பி பார்க்காங்க, கிறிஷும் கிறிஷ் பாட்டியும் ஒரு ஸ்கூலுக்கு வெளியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே இது கிறிஷும் கிறிஷும் பாட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா என்ன இங்கே நிற்கிங்க அப்படிங்கிறாங்க. ஆஹா இது ஸ்ருதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை மூடிக்கிட்டு வா கிறிஷ் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. இவங்க ஸ்ருதி சும்மா நிற்க மாட்டாங்களா, மள மளன்னு முன்னாடி போய் என்ன என்ன பார்த்தோன்னே ஓடுறீங்க என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. நீங்கள் வந்து மாமா வேலை பார்க்குற ஸ்கூலில் தானே கிறிஷ் படிக்காமன்னு சொ சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை இப்போ வேறு ஸ்கூல் மாற்றிட்டோம் அப்படிங்கிறாங்க. இந்த ஸ்கூல் தானே அப்படிங்க, ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்போ எதுக்கு வெளியே இருக்கீங்க, உள்ளே போகலையா அப்படிங்கிறாங்க. போகலை அப்படிங்கிறாங்க. ஏன் வெளியே விட்ருக்காங்க அப்படின்னா பள்ளிக்கூடத்துக்கு கட்ட வேண்டிய பணத்தை கட்டலை. சரி ரோகிணி வந்து சுயநலவாதிங்கனால தன்னை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இந்த கிறிஷையும் அவங்க அம்மாவை பற்றியும் சுத்தமாக மறந்துடுறாங்க. அதனால் அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. உடனே கிறிஷ் வந்து சொல்கிறாப்புல ஸ்ருதிக்கிட்ட, ஆண்டி நான் வந்து படிக்கிறதுக்கு பணம் கட்டலை, அதனால தான் நான் வெளியே நிற்கேன் அப்படி இப்படிங்கிறாங்க. என்னது வெளியே நிற்கியா, எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிறாங்க. தெரில, எல்லாமே பாட்டிக்கு தான் தெரியும் அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டியை கூப்பிட்டு ஸ்ருதி பள்ளிக்கூடத்துக்கு உள்ளே போகிறாங்க. உடனே எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிறாங்க. எழுபத்தெட்டாயிரரூவா கட்டணும் அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, நான் கட் நான் கட்டுறேன், அதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி கட்டிடுறாங்க. ரொம்ப நன்றிம்மா, இந்த பணத்தை நான் சீக்கிரம் தந்துடுறேன், மகா அனுப்பணுன்னு தந்துடுறேன் அப்படிங்கும்போது, அம்மா இதெல்லாம் பணம் தர வேண்டாம், இந்த கிறிஷை வந்து முத்து மீனா நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிறத தான் கேட்டாங்க. இந்த பையன் அங்கே இருந்திருந்தான் அப்படின்னா நானும் நல்லா பார்த்துக்க தான் செய்வேன், அதனால் கவலைப்படாதீங்க. உங்கள் பொண்ணு நல்லா பார்த்துச்சுன்னா உங்கள் பொண்ணுகிட்ட கொடுங்க, இல்லையா முத்து மீனாவிட்டையும் கொடுத்துருங்க, அவங்க நல்லா பார்த்துப்பாங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, நாங்களும் நல்லா பார்த்துப்போம் எங்கள் வீட்டு பையனா அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா, உன் நம்பரை கொடுத்துட்டு போம்மா, நான் கால் பண்ணி உனக்கு பணம் தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே வேண்டாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை கொடுமா அப்படிங்கிறாங்க. நம்பர் வாங்கிக்கிறாங்க. உடனே ஸ்ருதி வந்து ரவிக்கு கால் பண்ணி சொல்லுதாங்க. ரவி ஒரு ஆள் அனுப்புகிறாரு, வண்டியை சரி பண்ணி அனுப்பிடுறாங்க. ஸ்ருதி ஸ்டூடியோவுக்கு போயிடுறாங்க. எப்படியா இருக்குது. இப்படி இருக்கும்போது ரோகிணி வந்து திடீர்னு அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க. என்னம்மா எப்படி இருக்க அப்படிங்கும்போது, இப்போமாவது ஃபோன் பண்ணியடி, கிட்டத்தட்ட பன்னெண்டு நாள் உனக்கு நான் கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நீ எடுக்கவே இல்லை அப்படிங்கும்போது, அம்மா எனக்கு ஏகப்பட்ட ஒரி அப்படிங்கிறாங்க. என்றைக்கு தான் உனக்கு ஒரி இல்லை சொல்லு, ஃபோன் பண்ண நேரம் பூரா எனக்கு அப்படி இப்படி இப்படிங்க, ம் எப்போ தான் நீ வந்து உன் பையனை பார்க்க போகிறையோ, உன் பையனை உன் பக்கத்தில் வச்சுக்கிட போகிறியோ, ஒவ்வொரு பள்ளிக்கூடமாக மாற்றிக்கிட்டு இருக்க. முன்னாடி என்ன சொன்ன, நீ கிராமத்தில் இருக்கிறனால என்னால் அடிக்கடி வந்து பார்க்க முடியலம்மா, அதனால் பட்டணத்துக்கு வந்துடுன்னேன். நான் பட்டணத்துக்கு வந்துட்டேன். பட்டணத்துக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டு பக்கமே வரலை. ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்த்த பிறகு அந்த பள்ளிக்கூடத்துல என் மாமனார் வேலை பார்க்காரு. உடனே அவன் அங்கே படிக்கக்கூடாதுன்னேன். சரி ரைட்டு, ஒவ்வொரு ஒரு வருஷத்துலேயே பத்து பள்ளிக்கூடம் போகக்கூடாதுன்னு நான் சரி படிக்கட்டும்னேன். இப்போ வருஷம் முடிஞ்சிட்டுலாம் நீ வேறு பள்ளிக்கூடத்தில் சேருங்க. அப்படி சேர்த்த பிறகாவது என்ன ஏதுன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்கணும்ல, அவனுக்கு பணம் கட்டணும்ல அப்படி. என்னம்மா என்ன சும்மா செஞ்சேன் அப்படி, என்ன செஞ்சேன், ஏதோ ஒரு வழியில் பணத்தை கட்டிட்டேன் அப்படிங்கிறேன். எப்படி கட்டினேன் அப்படிங்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் கேட்குறாங்க. வேறு என்ன, ஸ்ருதிகிட்ட வாங்கி தான் வந்து கிறிஷுக்கு பணம் கட்டினேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்ட உடனே ஸ்ருதிக்கிட்ட வாங்கினே, அப்போ ஸ்ருதிக்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டியாம்மா அப்படிங்கிறாங்க. எதுவுமே சொல்லடி, அந்த புள்ள வண்டி ஏதோ ரிப்பேராகி நின்றுட்டு போலுக்கு, தற்செயலாக என்னையும் பார்த்துச்சு, நானும் இந்த புள்ள பார்த்துடக்கூடாதுன்ட்டு சொல்லி மறைஞ்சு மறைஞ்சு போனேன். அந்த பிள்ளை முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு என்னம்மா என்னை பார்த்து மறைஞ்சு மறைஞ்சு போகிறியே அப்படிங்கும்போது கிறிஸ்துட்டா பாருன்னு சொல்லிட்டான் அப்படிங்கும்போது, ஏம்மா கிறிஸ் சொன்னா என்னை பற்றி அப்போ எல்லாம் தெரிஞ்சிச்சா அப்படிங்கும்போது, உன்னைய பற்றிலாம் நாங்கள் ஒன்றுமே சொல்லலை, கிறிஸுக்கு பணம் வேணும்னா என்கிட்ட கேளுங்க, பணம் படிப்புக்கு உங்கள் பொண்ணு அனுப்பலைன்னா நீங்கள் இப்படி இருக்காதிங்க, முத்துக்குட்டி மீனாக்குட்டியும் கொடுங்க, நல்லா பார்த்துப்பாங்க, நாங்களும் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னோடனே, ஏம்மா இந்த மாதிரிலாம் பண்ணிடாத அப்படிங்கும்போது, நீ சொல்லுறதெல்லாம் இன்னுமே நான் கேட்பேனான்னு எனக்கு தெரியல, நீ கிறிஷை பற்றி நினைக்கிறதே கிடையாது, அப்போ அப்படி ஒருத்தன் நம்மளுக்கு இருக்கானா நம்மளுக்கு பிள்ளையா அப்படின்னு நீ என்னைக்கு நினைச்ச சொல்லு அப்படிங்கிறாங்க. என்னம்மா இப்படிலாம் பேசுகிற, நான் என் பிள்ளைய வேணுங்கிறதுக்காக தானம்மா நான் முத்து மீனாவும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கும்போது, அதுக்கு இல்லடி, கிறிஷ் வந்தான்னா உன்னை பற்றி உண்மை தெரிஞ்சிடும், உன் வாழ்க்கை வம்பா போயிடும், உனக்கு உன் சுயநலம் தான், அதனால தான் நீ வந்து கிறிஷையும் முத்து மீனாயும் விலக்கி வச்சிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறாங்க. உடனே என்னம்மா இப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்க. நீ தானடி சொல்லுதேன், நான் எதுவும் மறைச்சு சொல்லலையே அப்படிங்கிறாங்க. உடனே அம்மா நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காத, சுற்றிட்டு வேணாம் பணத்தை சீக்கிரம் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போ ஸ்ருதி வந்து தான் பணம் கொடுத்துருக்காங்களா, ஒருவேளை நம்மளை பற்றி எதுவும் டவுட் வந்திருக்குமோ, பார்த்து தான் நம்ம ஸ்ருதிகிட்ட பேசணும், அவங்க அம்மாட்ட வேறு நம்ம ரெண்டு லட்சம் வாங்கியிருக்கோம், அதை ஏற்கனவே அது வேறு கொடுக்கணும், இன்னொரு பணம் வேறு வாங்கியிருக்கோம் அதை வேறு கொடுக்கணும், இப்படி இருக்கும்போது எங்கள் அம்மா வேறு வாங்கியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி எங்கள் அம்மான்னு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லி மனசை தேத்திக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது ரோஹிணியோட அம்மாவுக்கு ரொம்பவே மனசு உறுத்தலாகவே இருக்குது. அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க ரோஹிணியை தவிர மீதி எல்லாருமே நல்லவங்களாக இருக்கும்போது நம்ம மட்டும் ஏன் அப்படி இருக்கோம், நம்ம பேசாமல் உண்மையை சொல்லிடுவோமா அப்படின்னு அவங்களுக்கு தோணுது. ஒவ்வொரு வாட்டியும் கல்யாணி ஃபோன் பண்ணும்போது அங்கே எனக்கு ஒரி ஒரி நான் ஒன்றும் செய்ய முடியாது ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். இனிமேல் தாமதிக்கிறது சரி வராது, அந்த வீட்டில் யார் பக்குவமானவங்களோ இல்லைன்னா யார் சொன்னால் அந்த வீட்டில் அவங்க மாமியார் கேட்பாங்களோ அவங்கள வச்சு நம்ம சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஓடுது, எப்படியும் அந்த சுருதி பிள்ளைக்கு நம்ம பணம் கொடுப்போம், வர சொல்லுவோம், அன்னைக்கு நம்ம சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு நினைக்காங்க. அப்போ ரோகிணியோட அம்மா வந்து அவங்க சித்திக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் பணம் வேணும்டி, என் வீடை வேணால் நீ எடுத்துக்க, அதுக்கு உண்டான பணத்தை கொடுக்கும்போது அதை கழிச்சிக்கிடுவோம் அப்படிங்கிறாங்க. சரிக்கா நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பணம் தரேன், வீட்டுக்கு வா அப்படிங்கிறாங்க. பணத்தை கொடுத்துட்றாங்க. அப்போ ஸ்ருதிக்கு கால் பண்ணி, அம்மா நாளைக்கு வந்து பணத்தை வாங்கிட்டு போ அப்படிங்கும்போது, நான் தான் பணமே கேட்கலையம்மா அப்படிங்கும்போது, இல்லை இல்லை நீங்கள் பணத்தை வாங்கிக்கிடுமா, அப்படின்னா தானம்மா அடுத்தாப்புல உன்ட்ட நான் ஆத்திர அவசரத்துக்கு கேட்க முடியும் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ருதி போய் பணத்தை வாங்குறாங்க. வாங்கும் போது அம்மா கொஞ்சம் உன்கிட்ட பேசணும் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. என் பேரனை பற்றி சொல்லணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு தான் கிருஷ்ண பற்றி தெரியுமே அப்படிங்கிறாங்க. முழுசாக உனக்கு தெரியாதுல்லம்மா அப்படிங்கிறாங்க. முழுசாவா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அந்த கிறிஷ் வந்து உங்கள் வீட்டு பையன்தான், இதை சொல்லதுக்கே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏம்மா ஒன்றும் புரியலை. ஓ முத்து மீனாவும் வளர்த்தாங்கன்னா எங்கள் வீட்டு பையன்னு சொல்லுதீங்களா அப்படிங்கிறாங்க. அதை இல்லை, இந்த கிறிஷோட அம்மா உங்கள் வீட்டில் தான் இருக்கா அப்படிங்கும்போது, ஆமாம் மீனா வந்து அம்மாவை தான் கூப்பிடுவான் அந்த பையன் வருங்காலத்தில் அப்படிங்கிறாங்க. அதை சொல்லம்மா, உண்மையிலே இவனோட அம்மா அங்கே தான் இருக்காங்க அப்படிங்கும்போது, என்னது கிறிஷோட அம்மா எங்கள் வீட்டில் இருக்காங்களா? எங்கள் வீட்டில் இல்லையே, எங்கள் வீட்டில் ரோகிணி, நான், மீனா, எங்கள் ஆன்ட்டி இதான் இருக்கோம், வேறு யாரும் இல்லையே பொம்பளை ஆள் அப்படிங்கிறாங்க. ரோகிணி இருக்கால்ல அவள் தான் என் மவா அப்படிங்கிறாங்க. என்னது ரோகிணி தான் உங்கள் மவளா அப்படிங்கிறாங்க. ரோகிணின்னு உங்கள் வீட்டில் இருக்கால்ல அவள் தான் எங்கள் மவா. உங்கள் மவா பேர் கல்யாணி இல்லை சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. கல்யாணியும் ரோகிணியும் ஒன்று தான்மா, அவள் வந்து பெரிய பணக்காரி, எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி அந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டாள். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரியும் அவள் ஏமாற்றிட்டு அந்த வீட்டுக்கு வந்திருக்கான்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. ஏம்மா என்னம்மா நீ சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. நடந்த கதையெல்லாம் சொல்கிறாங்க. சொன்னோன்னே அங்கே கிறுகிறுன்னு வந்துடுது இந்த ஸ்ருதிக்கு. கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க நீங்கள், ஒவ்வொரு காட்சியாக சொல்கிறீங்க, நானே நாடகத்துக்கு டப்பிங் பேசுகிறவா பல குரல் கொடுப்பேன், எனக்கே நீங்கள் பல குரல் கொடுத்த மாதிரி பண்ணி விட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உண்மையிலே இந்த கிறிஷ் வந்து ரோகிணியோட பையன்தான் அப்படிங்கிறாங்க. கிறிஷும் ஆமாம் ஆண்டி அதான் உண்மை அப்படின்னோடனே என்ன செய்யனே தெரியலை. அப்போ நம்ம இதை யார்கிட்ட சொல்லி புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக மனோஜ்கிட்ட போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி நேராக மனோஜை பார்க்க போகிறாங்க ஷோரூமுக்கு. என்ன ஸ்ருதி நீ வந்திருக்க, உனக்கு எதுவும் வேணுமா, உனக்கு தெரிஞ்சவங்களுக்கு எதுவும் ஃபர்னிச்சர் வேணுமா, நீ என்ன கண் பார்ட்டியில் பணம் தந்துடுவியே, என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிறாங்க. ம் உங்கள் வாழ்க்கை தான் அப்படிங்கிறாங்க. ஏன் வாழ்க்கை வேணுமா? உங்கள் வாழ்க்கை எனக்கு வேண்டாம், உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆள் வந்திருக்காங்களே அப்படிங்கிறாங்க. எனக்கு யார் வாழ்க்கையில் வந்திருக்கா? ரோகிணி தான் வந்திருக்கா அப்படிங்கிறாங்க. ரோகிணி தான், ரோகிணி பற்றி தான் பேசணும் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் பேசுங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறா. ஆமாம் என் கூட தான் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற. என்ன காமெடியா? ரோகிணிக்கு உங்களுக்கு முன்னக்கூட்டியே வேறு கல்யாணம் ஆகி பிள்ளை இருக்குது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் மனோஜுக்கு ஒன்றும் ஓடலை. என்னம்மா சொல்கிற, ரோகிணிக்கு வேறு கல்யாணம் ஆகி பிள்ளை இருக்கா அப்படிங்கிறாங்க. அவங்க ரோகிணியே கிடையாது அப்படிங்க. என்னம்மா சொல்கிற, ரோகிணிக்கு கல்யாணம் ஏற்கனவே முடிஞ்சிட்டுங்க, பிள்ளை இருக்குங்க. நான் ஷாக் ஆனால் அது ரோகிணியே கிடையாதுங்க, உங்கள் கூட வாழ்கிறது கல்யாணி, அங்கே ரோகிணின்னு சொல்லி ஏமாற்றி இருக்கிறாங்க. அவங்க பேர் மட்டும் ஏமாற்றலை, அவங்க வாழ்க்கையே ஏமாற்றிருக்காங்க. கிறிஸ்து கிறிஸ்துன்னு ஒரு பையன் நம்ம வீட்டுக்கு வருவோம்ல அப்படிங்க. ஆமாம் அப்படி அந்த பையன்தான் வந்து ரோகிணியோட பையனா, இப்போ தான் ரோகிணியோட அம்மா என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னோடனே என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் முத்து மீனாவோட வேலையாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரியான வேலையெல்லாம் முத்து மீனா பார்க்க மாட்டாங்க. முத்தையும் மீனாவும் நீங்கள் வேணால் தப்பாக நினைக்கலாம், இதான் எதார்த்தம் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜுக்கு சரியான கோவம் வந்துடுது. இந்த ரோகிணி என்னை ஏமாத்திருக்காளா அப்படிங்கும்போது நான் உங்கள்கிட்ட எதுக்கு வந்து சொன்னேன் தெரியுமா, நீங்கள் பக்குவமாக உங்கள் அம்மாட்ட எடுத்து பேசுவீங்க அப்படிங்கிறதுக்கு தான். அதுபோக என்னாலேயே ஆண்டிகிட்ட சொல்ல முடியும், நான் சொல்கிறதும் நீங்கள் சொல்கிறதும் வேறு மாதிரி இருக்கும். நான் சொன்னால் சரியாக இருக்குன்னு சொல்லி தான் சுருதி யார் ரோகிணியோட அம்மா சொன்னாங்க. இருந்தாலும் நீங்கள் உடையதார் உங்கள்கிட்ட சொல்லணுமே நான் சொல்லுதேன், நீங்கள் ஆண்டிகிட்ட பக்குவமாக பேசி பாருங்கள், சரி இல்லைன்னா என்கிட்ட சொல்லுங்கள் நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சுருதி நீ எதுவும் டீல் பண்ண வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி மனோஜ் நீங்களே பார்த்துக்கோங்க நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே மனோஜுக்கு சரியான கடுப்பு. கடுப்பாக இருக்கும்போது ரோகிணி கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. இவ்வளவு பண்ணிவிட்டு எனக்கு ஃபோனும் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஸ்டேஷனுக்கு கால் பண்ணிடுறாங்க. சார் இந்த மாதிரி என்னை ஏமாற்றிட்டு கல்யாணம் முடிச்சிருக்கா வச்சுருக்கா அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே எந்த வீடு எதுன்னு வீட்டையும் சொல்லிடுறாங்க. நானும் வரேன் சார் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே ரோகிணி என்ன மனோஜ் நான் கால் பண்ண எடுக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ ஒருத்தவங்க பார்க்க வருவாங்க, அவங்க எல்லாமே அதுக்கு விட சொல்லுவாங்க அப்படிங்க. யார் மனோஜ் வரா அப்படிங்கிறாங்க. பார்க்காங்க ரெண்டு காக்கி சட்டைக்காரன் வந்து நிற்காங்க. இதை பார்த்துட்டு என்ன அருண் என்ன மனோஜ் இப்படி கூப்பிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. என்ன இப்படி கூப்பிட்டு வந்திருக்கேனா, நீ முதல்ல யார் அப்படிங்கிறாங்க. மனோஜ் நான் உங்கள் ஒய்ஃப் ரோகிணி அப்படிங்கிறாங்க. நீ ரோகிணியா அல்லது கல்யாணியா அப்படிங்கிறாங்க. ஆஹா கல்யாணின்னு சொல்கிறானா மனோஜ், மனோஜுக்கு எல்லாமே தெரிஞ்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் என்ன மனோஜ் சொல்கிறீங்க எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. ஒன்றும் புரிய வேண்டாம், இவங்களோட போ எல்லாம் புரிய வைப்பாங்க அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ் என்னடா பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி விஜயா கேட்குறாங்க. ஏம்மா இவ ரோகிணி கிடையாதும்மா, ரோகிணின்னு சொல்லி ஏமாற்றிட்டு இந்த வீட்டில் இருக்கா, எதுக்கு வந்திருக்கா எதுக்கு வந்திருக்கான்னு ஏது வந்திருக்கான்னு கேளுங்க, இவ பேர் கல்யாணி அப்படிங்கிறாங்க. நீ யாருடி கல்யாணிங்கிறான் என்னடி அப்படிங்கும்போது, ஏம்மா அது மட்டும் இல்லை ஏற்கனவே இவளுக்கு கல்யாணம் ஆகி பிள்ளை இருக்குது, பிள்ளைய விட்டுட்டு என்னை ஏமாற்றி இந்த வீட்டுக்கு வந்திருக்காமா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் விஜயாவுக்கு ஒன்றும் ஓடலை. இவன் சொல்லுதெல்லாம் உண்மையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, டேய் மனோஜ் என்னடா உண்மையை தான் சொல்லுதியாடா, அவள் பணக்காரி இல்லைன்னு தெரியும்டா, ஆனால் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான்னு சொல்லுவீங்களாம்மா, பண்ணியிருக்கா. யார் இது என்கிட்ட சொன்னது தெரியுமாம்மா? சுருதி தான் அப்படிங்கிறாங்க. சுருதி தான் சொன்னாளா அப்படிங்கிறாங்க. சுருதிகிட்ட சொன்னது இவங்க அம்மா. கிறிஸ் கிறிஸ்னு ஒரு பையன் இந்த வீட்டுக்கு வருவான்ல அப்படிங்கிறான். ஆமாம் அவன் தான் வந்து மேடத்தோட பையனா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணி விஜயாவுக்கு ரொம்ப கடுப்பாயிருது ரோகிணி மேலே. உடனே ரோகிணி ஆண்டி என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு. மன்னிக்கணும்னு ஒரு வார்த்தை என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்காத சார், இவளை கூப்பிட்டு போங்க, உள்ளே வைங்க, அப்போ தான் சரியாக வரும். டேய் மனோஜ் வாடா ஸ்டேஷனுக்கு போவோம் அப்படின்ட்டு இருக்கும். அண்ணாமலை வந்துடுறாங்க. விஜயா அங்கே என்ன நடக்குது, இந்த ஸ்டேஷன்லேருந்து வந்திருக்காங்க, நீங்கள் உள்ளே வைங்க வைங்க என்ன நடக்குது அப்படிங்கும்போது நடந்ததை சொல்கிறாங்க. அண்ணாமலைக்கு ஒன்றும் ஓடலை. முத்தை ஃபோன் பண்ணி முத்து இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படிங்கிறாங்க. எப்பா இருங்கப்பா வரேன் அப்படின்னு சொல்லி அவர் வரதுக்குள்ளே ஸ்டேஷனுக்கு கூட்டி போயிருந்தாங்க ரோகிணியை. வீட்டிலேருந்து எல்லோரும் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. இனி என்ன நடக்கும்? ரோகிணியும் மனோஜனும் சேர்ந்து வாழ்வாங்களா? அதை வந்து விஜயா அனுமதிப்பாங்களா? இல்லை இந்த குடும்பம் வந்து பிரிஞ்சிருக்குமா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.